நீங்க எந்த ஃபினான்ஷியல் கண்டிஷன்ல இருந்தாலும் சரி, அதாவது ஜீரோல இருந்தாலும் அடுத்த பத்து வருஷத்தோட நீங்க வேலைக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு நான் சொல்றேன்னா உங்க பதில் என்னவா இருக்கும்? லாட்ரி வின் பண்ணியோ பரம்பரை சொத்தோ வச்சுதான் முடியும் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனா அதுதான் இல்லை. உங்களை விட உங்க பணம் ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி ஒரு சிஸ்டம் செட் பண்றது மூலமா இது பாசிபிள். சரி, இந்த காரை உங்க ஃபினான்ஷியல் லைஃபா இமேஜின் பண்ணுங்க. இந்த காரை ஸ்டார்ட் பண்ணணும்னா என்ஜின், பிரேக்கு, கண்ட்ரோல், ஃபியூவல் இது எல்லாமே தேவை. ஃபியூவல் இல்லாம இது எல்லாம் இருந்தாலும் உங்க வண்டி நகருமா? நகராது. ஜஸ்ட் மெஷினுக்கே அப்படின்னா உங்க பணம் வளர்ந்து ஃபினான்ஷியலாக ஃப்ரீ ஆகணும் அப்படின்னா அதுக்கு இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் தேவைப்படுது. இதை கரெக்டாக செட் பண்ணிட்டீங்கன்னா வைங்க, உங்க வண்டி கிளம்பிட்டே இருக்கும். இதை செட் பண்றதுக்கு மூணு மாடலும் இருக்கு. அதை எப்படி யூஸ் பண்றது, பணத்தை எப்படி டபுள் பண்றது, அதுக்கு எவ்வளோ வருஷம் ஆகும், இதெல்லாம் ஒர்க் அவுட்டே ஆகாது அப்படின்னு சுவிட்ச் ஆன் பண்றதுக்கு முன்னாடியே முடிவு பண்ணி சலிச்சு போய் விடுற அந்த முக்கியமான டேர்னிங் பாயிண்ட் எது, இதெல்லாம் கரெக்டாக பண்ணி பத்து வருஷத்துல எப்படி ஃப்ரீ ஆகலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். உங்க ஃபினான்ஷியல் வண்டியும் சும்மா ஜெட் ஸ்பீட்ல போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணாம கடைசி வர பாருங்க. அப்பதான் ஒவ்வொரு டிப்ஸும் மிஸ் பண்ணாம உங்களால தெரிஞ்சுக்க முடியும். நிஜமாவே தேவைப்படுறதை விட பத்து வருஷத்துக்கும் அதிக காலம், ஏன் சாகர வர வேலைக்கு போயிட்டே இருக்க வேண்டிய காரணம் இருக்கு. Financial freedom அடையவே முடியாது அப்படிங்கிறதான் காரணமா? இல்லை. பணத்தை சேர்க்க ஆரம்பிக்கிற அந்த ஆரம்ப கால வருஷங்கள் கொஞ்சம் டிஸ்கரேஜிங்காகவும் பணமே சேர மாட்டேங்குது அப்படின்னு சோர்வாகவும் இருக்கும். அதனால தான் பல பேர் கஷ்டப்பட்டு இன்னும் பல வருஷம் வேலைக்கு போய்கிட்டே இருக்காங்க. ஆரம்பத்தில் நீங்கள் சம்பாதிக்கிற ஒவ்வொரு காசும் உங்களோட முயற்சி, உழைப்பு, கட்டுப்பாடு, தியாகம் இது எல்லாத்தையும் டிபெண்ட் பண்ணி தான் இருக்கு. நீங்க செய்யற முயற்சிக்கு கிடைக்கிற பயன் கண்ணுக்கு தெரியாத மாதிரி தான் இருக்கும். இந்த முயற்சிக்கும் அதுக்கான பலனுக்கும் இடையில இருக்கிற இந்த இம்பேலன்ஸால தான் இந்த சிஸ்டம் எல்லாம் வேலை செய்யாது அப்படின்னு நிறைய பேரை நினைக்க வைக்குது. ஆனா உண்மையில அப்படி கிடையவே கிடையாது. இன்னும் உங்க பணம் வேகம் எடுத்துட்டு தான் போயிட்டு இருக்கு. முன்கூட்டியே வேலையை விட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கலாம், ரிட்டையர்ட் ஆகலாம் அப்படிங்கிறது எல்லாமே பணக்காரங்களுக்கு, லக்கி பர்சன்ஸ்க்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறது ஈஸி. அதிக சம்பளம் வாங்குறவங்க இல்ல லாட்ரி அடிச்சவங்க மட்டும்தான் சீக்கிரம் வேலையை விட முடியும் அப்படின்னு நினைக்கிற சுச்சுவேஷன்ல நீங்க வளர்ந்திருந்தா உங்க எண்ணங்களை அவாய்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணி அந்த தொகை பெரிய அளவுல நகரல அப்படின்னா உடனே இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது, எனக்கு தான் இது தெரியுமே அப்படின்னு நினைக்கிறது கேஷுவல் தான். ஆனா உண்மை என்னன்னா ஆரம்ப கட்டம் மெதுவா இருப்பதுக்கு காரணம் உங்களோட பங்களிப்புல மட்டும்தான் இந்த சேமிப்பு போயிட்டு இருக்கு, அதுக்கான ஒரு உந்து விசை இன்னும் கிடைக்கல அப்படிங்கிறது தான் ரீசன். இதை ஒரு கார் ஓட்டுற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்களேன். நீங்க காரை ஸ்டார்ட் பண்ணி மெதுவா தள்ள ஆரம்பிக்கும் போது எவ்வளவு வேகம் எடுக்கும்? ரொம்ப கம்மியா தான் இருக்கும் இல்லையா? அதே போலதான் சேவிங்ஸ்லயும் ஸ்டார்டிங்ல நீங்க போடுற பணம் மட்டும்தான் என்ஜின். உங்களோட டெய்லி பங்களிப்பை நம்பி மட்டும்தான் அந்த இன்ஜினோட முன்னேற்றமே இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் சாதாரண சம்பளம் வாங்குறவர்னு வச்சுக்குவோம். அவர் என்ன செய்யறாருன்னா ஒவ்வொரு மாசமும் தவறாம ரெண்டாயிரம் ரூபாய் சேவ் பண்றாரு. First month two thousand, second month அது நாலாயிரம் ஆகும், ஆறாவது மந்த் அது பன்னெண்டாயிரம் ஆகும். பார்க்கறதுக்கு என்னமோ இந்த மூமெண்ட் ரொம்ப ஸ்லோவா இருக்கும். ஏன்னா அவர் போடுற அந்த ரெண்டாயிரம் ரூபாய் மட்டும்தான் இங்க வேலை செய்யுது, அவரோட பணம் வளர ஆரம்பிக்கல. பத்து வருஷத்துக்கு அப்புறம் இது ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாயா மாறும். முப்பது டு நாற்பது வருஷம் தூரத்தில் இருக்கிற ரிட்டையர்மெண்ட் காலத்தை கம்பேர் பண்ணும்போது நாம இப்ப சேவ் பண்ற பணம் கடல்ல விழற ஒரு துளி மாதிரி தெரியலாம். அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் மெதுவா சேமிக்கிற இந்த பாரம்பரிய கதையோட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட அர்த்தமே இல்லாத மாதிரி தான் ஃபீல் பண்ணுவோம். இந்த ஃபீல் தான் மக்களை சேமிக்கிறத நிறுத்த வைக்குது. ஆனா உண்மையிலேயே அவங்க ஒரு டேர்னிங் பாயிண்ட் பக்கத்துல தான் இருக்கிறாங்க. ஈஸியாக அதை புரிஞ்சுக்கணும்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு பனிப்பந்து, அதாவது ஸ்னோபால், மலை உச்சியிலேருந்து தள்ளுற மாதிரி தான். ஒவ்வொரு அடிக்கும் சிரமம், வியர்வை, கவனம் தேவைப்படுது. நாம பண்ற முயற்சிக்கான வளர்ச்சி சின்னதா தெரியும். இந்த சிரமத்துக்கு இது வேர்த்தா அப்படிங்கிற ஃபீல் கூட உங்களுக்கு வரும். நாம இப்ப கஷ்டப்படும் போது ஃப்ரெண்ட்ஸ் கவலை இல்லாம செலவு செய்யறது, ஃபேமிலி மெம்பர்ஸ் ஏன் இதெல்லாம் பண்ற அப்படின்னு கேள்வி கேட்கறது, மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கம், இந்த ப்ரெஷர்ஸ் எல்லாம் இன்னும் உங்களை டிஸ்கரேஜ் பண்ணும். ஆனா இந்த சுச்சுவேஷன்ல தான் பொறுமை ரொம்ப முக்கியம். எக்ஸாம்பிளுக்கு கிளாரா, இருபத்தி எட்டு வயசு பொண்ணு, ஜாபுக்கு போயிட்டு இருக்காங்க. தன்னோட நாற்பது வயசுல வேலையை விட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு ஒரு கோலை செட் பண்றாங்க. ஸோ மாசம் நாலாயிரம் ரூபாய் அப்படியே சேவ் பண்ணணும் அப்படின்னு கமிட் பண்றாங்க. மூணு வருஷத்துக்கு கரெக்டா மாசம் மாசம் பணத்தை சேவ் பண்றாங்க. அதுக்காக வேண்டி வெளியில போய் டின்னர் காஸ்ட்லியா சாப்பிட்றத அவாய்ட் பண்றாங்க. புது புது திங்ஸை வாங்குறது, ஷாப்பிங், அவுட்டிங்னு போய் வெட்டி செலவு பண்ணாம பழைய காரை யூஸ் பண்றது, ஃப்ரீலான்ஸ்ல எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்றதுன்னு செஞ்சுட்டு வந்தாங்க. இது எல்லாமே செஞ்சும் ஆறு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் தான் சேர்ந்தது. மூணு வருஷமா எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணி கம்மியான பணத்தை சேர்த்ததுல எந்த அர்த்தமும் இல்லை, யூஸும் இல்லைன்னு ஃபீல் பண்ணுனாங்க. கிளாராவை சுத்தி எல்லாரும் லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா கிளாரா அக்கவுண்ட் பேலன்ஸ்ல ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் அற்பமான விஷயமா தோணுச்சு, விட்டுறலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. சேவிங்ஸ் கம்மியான தொகையா தெரிஞ்சாலும் அது தோல்வி கிடையாது. உண்மையிலேயே நீங்க சேவ் பண்ற அந்த பணம் வளர ஹெல்ப் பண்ற compounding அப்படிங்கிறது தான் அடித்தளமே. கிளாரா சேவ் பண்ண பணமே பணத்தை சம்பாதிக்க ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு வந்துருச்சு. உங்களோட வளர்ச்சி உங்களை மட்டும் டிபெண்ட் பண்ணி இல்லைங்கிற அந்த மாற்றம் நடக்கும்போது தான் எல்லாமே தலைகீழா மாறும். இந்த ஃப்ராகில் பிரிட்ஜுன்னு சொல்ற நலிந்த பாலத்தை பெரும்பாலான மக்கள் கிராஸ் பண்றதே இல்லை. உண்மையான முன்னேற்றத்தோட கார்னர்ல இருக்கும்போது சோர்வு அவங்கள தடுத்து நிறுத்தி நம்மளை பேக் அடிக்க வைக்கிற முக்கியமான பாயிண்டே இதுதான். ஸோ உண்மையான கேள்வி இதுதான், நீங்க தடுக்கி விழுற இடம் எது, அந்த இடத்துக்கு நீங்க எவ்வளோ பக்கத்துல இருக்கீங்க, அந்த சேஞ்ச் எங்க நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். பணத்தை சேமிக்க ஆரம்பிக்கும் போது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல தேவையில்லாத வேலையா, போரிங்கா, வெத்து வேலையா தெரியும். ஆனா உண்மையிலேயே அதுதான் நீங்க பண சுதந்திரத்துக்கான மிக முக்கியமான முதல் நிலை. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டா நீங்க சேவ் பண்ற ஒவ்வொரு பணமும் டபுள் ஆகிறதுக்கான கடிகாரத்தை ஒர்க் பண்ண வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுது. இந்த டபுளிங் செயல் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கறத ஒன் டைம் நீங்க பாத்துட்டீங்கன்னா இது வரைக்கும் கண்ணுக்கு தெரியாம இருந்த விஷயம் கூட தெளிவா புரிய ஆரம்பிச்சிடும். ஒருவேளை உங்க பணம் எப்ப டபுள் ஆகும்னு உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சா மொத்த ப்ராசஸும் ஒரு கிளாக் மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு அவங்க மணி எப்ப டபுள் ஆகும்னு கண்டுபிடிக்க ஈஸியான வழி இருக்குங்கிறதே தெரியாது. அதுதான் ரூல் செவன்டி டூ. இதை பத்தி நம்ம ஆல்ரெடி கிளியரா ஒரு வீடியோ போட்டிருக்கோம், ஐ கார்டில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இப்ப இதோட ரூல் என்னன்னா seventy two divide by average annual return. இதுக்கு வர ஆன்சரை வருஷங்களா வச்சுக்கோங்க. எவ்வளோ வருஷமோ அவ்வளோ வருஷம் தான் உங்க பணம் டபுள் ஆகிறதுக்கு எடுத்துக்கிற டைம். உங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வருஷத்துக்கு பத்து பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்னு வச்சுக்கிட்டா எழுபத்தி ரெண்டு டிவைட் பை டென் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா ஏழு புள்ளி ரெண்டு. ஸோ நீங்கள் எவ்வளோ பணம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த பணம் அப்படியே டபுள் the time ஆகிறதுக்கு ஏழு புள்ளி ரெண்டு வருஷங்கள் ஆகும். இமேஜின் பண்ணுங்க, ஃபிஃப்டி தௌசண்ட் வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அடுத்த ஏழு வருஷத்தில் அது ஒன் லேக்காக மாறி இருக்கும். அதுக்கடுத்த ஏழு வருஷத்தில் டூ லேக்கா மாறி இருக்கும். அதுக்கடுத்து ஏழு வருஷத்துல ஃபோர் லேக்கா மாறி இருக்கும். ஸ்டார்டிங்ல ஏழு வருஷமா அப்படின்னு பெருசா தெரியும். ஆனா வருஷம் போக போக தொகை டபுள் டபுள் ஆகிட்டே போயிட்டு இருக்கும். காம்பவுண்டிங்கோட பவர் சின்ன ப்ராஃபிட்ல இருந்து பெரிய ப்ராஃபிட்டுக்கு ஷிஃப்ட் ஆகும். இதுல ப்ராப்ளம்னு பார்த்தா இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண ரொம்ப வெயிட் பண்ணிட்டே இருக்கிறது தான். சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டா கன்சிஸ்டண்டா பண்ணிட்டே இருக்கணும். ஒரு மந்த் மிஸ் பண்ணிட்டாலும் மொத்த ப்ராசஸையும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி ஆயிடும். ஸோ எவ்வளோ சீக்கிரம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்றீங்களோ அவ்வளோ சீக்கிரம் Financial freedom அடையலாம். எக்ஸாம்பிளுக்கு இவர் தான் மைக்கேல். இவரோட முப்பது வயசுல அறுபதாயிரம் டாலரை இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. ஏழு வருஷத்துக்கு அப்புறம் வட்டியோட சேர்த்து ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் டாலரா மாறிடுச்சு. ஃபர்ஸ்ட் வருஷம் ரொம்ப மெதுவாக போகும். அடுத்த சைக்கிளில் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரமா மாறும். இதில் இம்பார்ட்டன்ட்டே ஸ்டாப் பண்ணாமல் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கிறது தான். எக்ஸ்ட்ரா டியூட்டி எல்லாம் பார்த்து கஷ்டப்படலை, ரொம்ப அக்ரஸிவாக யாரும் இவர் சேவ் பண்ணல. இவர் கிரியேட் பண்ண இந்த சிஸ்டம் தானாகவே வேகமாக ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுது. செகண்ட் டபுளிங்கில் அவர் கிராஸ் பண்ணும்போது அவர் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை விட அவரோட செல்வம் வேகமாக வளர்ந்துருக்கும் அப்படிங்கிறத அவர் உணர்ந்தார். அந்த டைமில் தான் காம்பவுண்டிங்கோட வளர்ச்சி ஃப்ரஸ்ட்ரேஷன்லேருந்து எக்ஸைட்மெண்ட்டாக உண்மையிலேயே மாறுது. எந்த இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, ரூல் செவன்டி டூவை உங்கள் பர்சனல் கிளாக்காக வச்சுக்கோங்க. ஒவ்வொரு டபுளிங் சைக்கிள் வெறும் நம்பர்ஸ் அதிகமாகிறது பார்க்கறது கிடையாது. அது வருஷ கணக்கில் உங்கள் உழைப்பை வேலையிலேருந்து நீங்கள் ஓய்வு பெறுற வருஷத்துலேருந்து கழிக்கப்படுற வருஷமாக மாற்றுது. இந்த கிளாக்ல டைமுங்கிறது ஆஃபீஸ் டேபிளில் ஸ்பெண்ட் பண்ணின மணி நேரங்கள் இல்லை. நீங்கள் எப்பயும் போல ஒரே வேலையில் நிலையில இருக்கும்போது உங்களுக்கான வருமானம் தானாக பல மடங்காக பெருகிட்டே இருக்கிறது. ஒவ்வொரு சுழற்சி முடியும் போதும் நீங்கள் இனி வேலை செய்ய தேவையில்லாத வருஷங்களை கடந்துட்டே வர்றீங்க. இந்த விஷயம் புரிஞ்சா சீக்கிரமாவே retire ஆகுறது ஒரு வெறும் கனவா மட்டும் இல்லாம உண்மை ஆகுது. உங்க டார்கெட்டை ஒரு கவுண்ட் டவுன் மாதிரி வச்சுக்கிட்டு டெய்லியும் கண்காணிக்க முடியும். மாசம் ஆயிரம் ரூபான்னு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் உண்டி எல்லாரும் பேங்க்ல போட்டுட்டு கிளாக்கை செட் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்க நினைச்சா இந்த சைக்கிள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாது. என்ஜின் ஒர்க் ஆகணும்னா ஃபியூயல் வேணும். எக்ஸாம்பிளுக்கு கிளாரா மாசம் நாற்பதாயிரம் சம்பளம் வராங்க. பத்து பர்சன்ட் அதாவது நாலாயிரம் ரூபாயை சேவ் பண்றாங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அது நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாயா மாறுது. இதே மாதிரி பத்து வருஷம் தொடர்ந்து செஞ்சு வருஷத்துக்கு பத்து பர்சன்ட்னு இன்கம் கிடைச்சா அவங்க கையில கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எட்டு ரூபாய் இருக்கும். ஸோ வெறும் சேவிங்ஸை மட்டும் நம்பி இருந்தா இவ்வளோ அமௌண்ட் சேர்ந்துருக்காது இல்லையா? ஃபாஸ்ட்டாக ஃப்ரீடம் அடைய முடியாது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுனா கான்ட்ரிபியூஷன் கொஞ்சம் ஜாஸ்தி. ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்னு வரும்போது செலவுகளை ஜாஸ்தி பண்ணாம Investing அமௌண்ட்டை ஜாஸ்தி பண்ணுங்க. மாசம் பத்தாயிரம் வீட்டுக்கு செலவு பண்றீங்க அப்படின்னா சம்பளம் அதிகரிச்சாலும் அதே பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள செலவுகளை கண்ட்ரோல் பண்ணி சிம்பிளா வாழ்ந்து அந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுனா உங்க Financial freedom சீக்கிரமாவே உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். இப்படி ஒரு சிஸ்டம் செட் பண்ண மூணு மாடல் இருக்கு. ஒன்னு growth asset, ரெண்டு இன்கம் அசெட், மூணாவது ஸ்டெபிலிட்டி. Growth அசெட்னா என்னன்னா உங்களோட பணத்தை வேகமா வளர வைக்கிற முதலீடுகள். அதாவது லாபமும் அதிகம், ரிஸ்க்கும் அதிகம். எக்ஸாம்பிளுக்கு ஷேர்ஸு, ரியல் எஸ்டேட்டு. இதோட நோக்கமே லாங் டேர்மில் பணத்தை பல மடங்கு பெருக்கிறது தான். ரெண்டாவது இன்கம் அசட் அப்படின்னா உங்களுக்கு தொடர்ந்து மாதம் மாதம் இல்லை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பணத்தை ஒரு சம்பளம் மாதிரி கொடுத்துட்டே இருக்கிற முதலீடுகள். லாபம் ஆவரேஜாக இருக்கும், ஆனால் ரிஸ்க்கு கம்மி. எக்ஸாம்பிளுக்கு bonds, rental home properties, dividend stocks. இது டெய்லி செலவுக்கு ஆர் ஒரு நிலையான வருமானத்துக்கு ஹெல்ப் பண்ணுது. மூணாவது ஸ்டெபிலிட்டி அசெட். உங்கள் பணத்தை சேஃப்டியாக வச்சுக்கிற முதலீடுகள் இது. இதில் லாபம் ரொம்ப கம்மி, ரிஸ்க்கு ரொம்ப கம்மி. எக்ஸாம்பிளுக்கு பேங்க்ல போடுற எஃப்டி, சேவிங்ஸ் அமௌண்ட்டு, அவசர தேவைக்கு பணத்தை சேஃப்டியாகவும் இமீடியட்டாக எடுக்கிற மாதிரியும் வச்சிருக்கிறது தான் இந்த இது. இது எல்லாம் சேர்ந்து தான் ஒரு வண்டி மாதிரி ஒர்க் ஆகுது. க்ரோத்துங்கிறது என்ஜின், இன்கம்ங்கிறது ஃபியூவல் சிஸ்டம், ஸ்டெபிலிட்டிங்கிறது பிரேக் அண்ட் கண்ட்ரோல். இதில் ஏதாவது ஒன்று இல்லைனாலும் வண்டி அன்ஸ்டேபிள் ஆகிடும் இல்லையா? ஸோ நீங்கள் ஏதோ ஒன்றில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணாமல் நம்ம சொன்ன இந்த மூணுலையும் பிரித்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த மூணுமே பேலன்ஸ்டாக இருந்தால் தான் மார்க்கெட்டோட அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் டைம்லையும் உங்கள் போர்ட்ஃபோலியோ பேலன்ஸ்டாக இருக்கும். உங்கள் மெஷினை மூவிங்லேயே வச்சிருக்கிறதுக்கு ஒன் லாஸ்ட் பிரின்சிபல் இருக்கு. Financial freedom அடைஞ்சதுக்கு அப்புறம் கூட உங்களுக்கு கிடைக்கிற ப்ராஃபிட்டை திருப்பி ரீஇன்வெஸ்ட் பண்ணுங்க. இதை கரெக்டாக பண்ணிட்டா மார்க்கெட் எப்படி இருந்தாலும் compounding சரியாக ஒர்க் பண்ணும். இதுல முக்கியமான பார்ட்டே பணம் டபுள் ஆகிற டேர்னிங் பாயிண்ட் வர்றதுக்கு முன்னாடியே அவசரமா நிறுத்த பார்க்கறது தான். இந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிருங்க. அப்பதான் டபுளிங் சைக்கிளை நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க. செகண்டு, லைஃப் ஸ்டைலை அப்கிரேட் பண்ண செலவு பண்ணாம ஸ்டெடியா இருந்துக்கிட்டு உங்க இன்கம்மை வளர வைங்க. தேர்ட் ஒன், மூணு லேயர் போர்ட்ஃபோலியோ உருவாக்கணும். Growth, income and stability. And passive இன்கம்ல ஒரு பார்ட்டை ரீஇன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ உங்களோட மெஷினை நல்லா ஒர்க் பண்ண வைக்க இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.
மறக்காம.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.